விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்கரலிங்கபுரம் என்கிற ஊரில் இருக்கின்ற பட்டியல் சமூக மக்கள் பயன்படுத்தி வந்த புறம்போக்கு நிலம் தொடர்பான ஒரு சிக்கல் கடந்த ஒரு 20 ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது. அது தொடர்பாக ஒரு தீர்வு காண வலியுறுத்தி அவர்கள் தொடர்ந்து போராட்டங்களை உள்ளிருப்பு போராட்டமாக நடத்திட்டு இருக்காங்க. 72 நாட்களாக இந்த போராட்டம் நடக்குது. இது தொடர்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடத்தில் எல்லா விவரங்களையும் எடுத்து சொல்லியிருக்கோம். இப்பொழுது அவர் அதற்கான தீர்வு காண்பதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். மிக விரைவாலேயே அந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்படும். நம்முடைய மரியாதைக்குரிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அந்த ஊருக்கு ஒரு சில வளர்ச்சி திட்டங்களை நான் செய்து தருவதாகவும் வாக்குறுதி அளித்திருக்கின்றார். மிக விரைவிலேயே அந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்படும். மாவட்ட நிர்வாகம் அதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் இப்பொழுது எடுத்திருக்கிறது.
சார், அதுபோக இப்போ இன்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா அரசு வந்து முழு தொகையை ஒதுக்கிறதா ஒரு தகவலும், பாதி தொகையை ஒதுக்கிறதா ஒரு தகவலும் இருக்கு. அதை பற்றி
இரண்டாம் கட்ட பணிகளுக்கான தொகையை மட்டும் அவங்க கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான முடிவு அமைச்சரவையில் நேற்று எடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டத்துக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல. இதற்காக நாங்கள் நாடாளுமன்றத்தில் போராடினோம், அங்கே வலியுறுத்தினோம். அப்போ வந்து நிதியமைச்சர் வந்து ரொம்ப கராராக சொன்னாங்க, அது அவங்களே தமிழ்நாடு அரசே செய்வாங்கன்னு சொல்லி. இங்கே ரெண்டாம் கட்டத்துக்கு வேற மக்களுடைய எதிர்ப்பு, நம்முடைய அரசுடைய வலியுறுத்தல் காரணமாக இன்னைக்கு வேறு வழி இல்லாமல் ரெண்டாம் கட்டத்துக்கு அந்த நிதியை ஒதுக்குவது என்று ஒன்றிய அரசு முடிவெடுத்திருக்கிறது. அவர்கள் ரெண்டாம் கட்டத்துக்கு செய்தாலும் அதை நாங்கள் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2-3 நாட்களுக்கு முன்னாலே பிரதமர் அவரை சந்தித்து நேரடியாக இதை வலியுறுத்தினார். இன்னும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறார். இந்த மெட்ரோ ரயில் திட்டம் மட்டுமல்ல, மற்ற கோரிக்கைகளை அவர் நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள், SC ST மாணவர்கள், அவர்களுக்கான படிப்பு உதவித்தொகை, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கான பணம் சுமார் 1500 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு கொடுக்காமல் வைத்திருக்கிறது. இதுக்கு போன வாரத்தில் தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பளிச்சிருக்காங்க. அப்படி பணம் கட்டாத பசங்களெல்லாம் நீங்கள் வந்து கல்லூரியை விட்டு நீக்கிடலாம், அவங்கள வந்து பாஸ் பண்ணா கூட அவங்க சர்டிஃபிகேட்டை நீங்களே வச்சுக்கலாம் என்றெல்லாம் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இன்றைக்கு லட்சக்கணக்கான எஸ்சி எஸ்டி மாணவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சிக்கல்ல இருக்கு. தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டிய 40% பணத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய 60% பணம் சுமார் 1500 கோடி ரூபாயை கொடுக்காம வச்சிருக்காங்க. இது வந்து எப்படி வந்து 1000 வருஷத்துக்கு முன்னால வர்ணாசிரமத்தை அடிப்படையில் இவங்கெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு வச்சிருந்தாங்களோ அதே வேலையை இன்னைக்கு அந்த மனுதர்ம வேலையை இன்னைக்கு இருக்க ஒன்றிய அரசு செய்யுது. ஏழை எளிய மாணவர்கள், பட்டியல் சமூக மாணவர்கள் அவர்களுடைய படிப்பை வந்து இன்னைக்கு மண்ணள்ளி போடுறாங்க. இது தவறு. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும். இல்லை என்றால் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதை எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்கார். இந்த பணத்தை விடுவிக்கவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும்னு சொல்லியிருக்கார். ஏன்னா 2019 இதை நிறுத்தினாங்க இந்த திட்டத்தை. தலைவரும் நானும் போய் தான் வலியுறுத்தி இதை 5 ஆண்டுகளுக்கு இதை நீட்டிக்க வைத்தோம். 47,000 கோடி ரூபாய் கிட்ட ஒதுக்கி இன்னைக்கு ஒரு 2 கோடி மாணவர்கள் அதனால் இந்த 5 ஆண்டுகளாக பயன்பெற்று வந்தாங்க. இன்னைக்கு திரும்பவும் அதை நிறுத்துகிற நிலையில பாஜக அரசு அந்த வேலையை செய்கிறது. இது மிக மிக மோசமானது, கண்டிக்கத்தக்கது. அந்த பணத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும்.
சார், அது போக இப்போ இன்னைக்கு தசரா ஆரம்பிச்சிருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல வந்து உணவகங்கள்ல வந்து அசைவ உணவு மட்டும்தான் உண்டு, இது அசைவ உணவு கிடையாது, சைவ உணவு மட்டும் சொல்லி வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதை பற்றி
வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது மக்களுடைய உணவு மேல போய் தலையிடுறது என்பது சரியில்லை. நீதிமன்றமே இதுக்கு முன்பு நீதிமன்றமே சொல்லிட்டு இருக்கு, நீதிபதிகளே சொல்லி இருக்கிறார்கள். சில நீதிபதிகள் என்ன சாப்பிட்றாங்கன்னு பார்த்துக்கிட்டே நீங்க இருந்தீங்கன்னா இந்த நாடு முன்னேறாது அப்படின்னு சொல்லி வளர்ச்சியை பற்றி சிந்திக்க வேண்டும். நீதிமன்றமும் நீதி வழங்கு நீதி பரிபாலனம் என்பதுதான் அவருடைய முதன்மையான கடமை. அதை அவர்கள் செய்யட்டும். அங்க இருக்கிற கேண்டீன்ல இதை போடலாம் அதை போடலான்று அந்த மெனுவெல்லாம் தீர்மானிக்கிறதெல்லாம் நீதிமன்றத்துடைய பணி அல்ல. எனவே அவர்கள் இதெல்லாம் செய்யாமல் இருப்பது நல்லது.
சார்? அது போக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து உள் ஒதுக்கீடு செல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. அது சொன்னது மேல்முறையீடு போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதற்காக ரிவ்யூ பெட்டியை 32 பேர் தாக்கல் செய்திருந்தார்கள், சீராய்வு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். பொதுவாக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னா அதே சீராய்வு செஞ்சீங்கன்னா அதே நீதிபதிகள் தான் திருப்பி அதை பார்ப்பாங்க. அப்போ எங்க தீர்ப்பு தப்புன்னு அவங்களே சொல்ல மாட்டாங்க. எனவே சீராய்வு மனுக்களை அவங்க எப்பயுமே அனுமதித்தது கிடையாது. அதனால இப்பொழுதும் அனுமதிக்கவில்லை. ஆனால் அவர்கள் சொன்ன அந்த தீர்ப்பின் அடிப்படையில மாநிலங்கள் சட்டம் இயற்றும் போது அல்லது ஏற்கனவே சட்டம் இயற்றி இருக்கிற இந்த உள்ஒதுக்கீடு சட்டங்கள்லாம் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அதெல்லாம் செல்லுமா என்பதை இனிமே ஒவ்வொரு ஊர்லேயும் அங்கங்க கோர்ட்ல கேஸ் போட வேண்டியதான். இது வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான தீர்ப்பு அல்ல உச்சநீதிமன்ற தீர்ப்பு. பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான ஒரு தீர்ப்பு தான் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதைத்தான் நாங்கள்லாம் அன்னைக்கு சொன்னோம். இது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு அதை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நோக்கத்துக்கு எதிரான தீர்ப்பை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு என்பதை சொன்னோம். இன்னைக்கு அதை வந்து அவர்கள் மாற்றிக்கொள்ள விரும்பல. அதுபோலதான் பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடை கொடுத்தாங்க.
அதுக்கும் நாங்கள்லாம் கேஸ் போட்டிருந்தோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கேஸ் போட்டோம், ரிவ்யூவும் போட்டோம். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது மாதிரியான நீதிமன்றம் என்று சொல்லி இருக்கிற ஒரு உச்ச நீதிமன்றம் மக்களுக்கு எதிரான தீர்ப்புகள் சிலவற்றை வழங்கும் போது அந்த நீதித்துறை மேலான நம்பிக்கையே கொஞ்சம் ஆட்டம் காண்றதா ஆயிடுது. அது மாதிரியான தீர்ப்புகள் சிலது அப்பப்போ வந்துடுது. அது மாதிரியான தீர்ப்பு தான் இது.
அது போக சார், ஒரே சார். போதுமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.